இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 16 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது, இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை; நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், யோவான் வந்தபோது அவர் உண்ணவுமில்லை, குடிக்கவுமில்லை. இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். இவர்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை அறிவிப்பதற்கு அவர் மக்களை தேடிச் செல்கிறார். எங்கெல்லாம் மக்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் இயேசுவே தேடிச் செல்கிறார். அவர்கள் என்ன செய்கிறார்களோ அந்த தொழிலின் அடிப்படையிலே எளிமையாக அவர்கள் புரிந்து கொள்ளும் விதத்திலே அவர்களிடத்திலே போதிக்கிறார். எனவேதான் நாம் பெரிய பெரிய காரியங்களை கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு ஆயன், மந்தை, ஆடு என்று ஓமையாக சொல்லி புரிய வைப்பதும், இன்னுமாக மீன் பிடிக்கக்கூடிய மக்களிடத்திலே மீன், வலை, கடல் என்று பேசுவதும், இப்படியாக ஒரு விதைப்பவர், ஒரு விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் என்றால் அங்கே விதைப்பவர் விதை என்று சொல்லும் அளவிலே அந்த மக்களுடைய வாழ்வை சுற்றிய காரியங்களை கொண்டு நற்செய்தி அறிவிக்கிறார். அவர்களை தேடி சென்று நற்செய்தி அறிவிக்கிறார். அவர்கள் என்ன உண்ணுகிறார்களோ அதை உண்டு, அவர்கள் என்ன குடிக்கிறார்களோ அதை குடித்து, அவர்களுள் ஒருவராகவே இருந்து நற்செய்தி அறிவிக்கிறார். இதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு யுக்தி. நற்செய்தி அறிவிப்பதிலே மக்களோடு மக்களாய் இருந்து கொண்டு அறிவிப்பது.
அதற்காகத்தானே, அப்படித்தானே ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகத்திலே பிறந்தார். நம்மில் ஒருவராக, நம்மை போன்றவராக இந்த மண்ணுலகத்திலே மனிதராய் கடவுள் பிறந்தார். யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் சொல்லுகிறது, தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, வார்த்தையான தெய்வம், வார்த்தையின் வடிவில் இருந்த ஆண்டவர் மனிதராக பிறக்கிறார். எதற்காக? மனிதராக பிறந்து மனிதர் மத்தியிலே நற்செய்தி அறிவித்து அந்த மக்களை மீட்டெடுக்க. இப்படியாக நான் உங்களோடு இருக்கிறேன், ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்று சொல்கிறோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம்மில் ஒருவராக இருக்கிறார். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் அவர் நம்மை போன்று இருக்கிறார். இப்படியாக நம்மோடு ஒன்றாய் கலந்த ஆண்டவர் இயேசு இன்றும் திருப்பலியின் வழியாக உணவின் வடிவிலே நம்மோடு இரண்டர கலந்து விடுகிறார். திருப்பலியிலே இயேசுடைய திருவுடலை திரு ரத்தத்தை நாம் உட்கொள்ளுகிறோம். ஆண்டவர் இயேசு உணவாக வருகிறார், நம்மில் ஒருவராய் நம்மோடு கலந்து இருக்கிறார். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவருடைய காலத்திலே அவர் இப்படியாய் நற்செய்தி அறிவிக்கிற பொழுது ஏழை எளிய மக்களெல்லாம் அவரை போற்றி புகழ்ந்து அவர் பின்னே கூட்டம் கூட்டமாய் வருகிறார்கள். ஆனால் என்னதான் நாம் மக்களிடத்திலே நல்லது செய்தாலும், எவ்வளவுதான் கடவுளுக்கு உகந்தவர்களாய் நாம் வாழ முயற்சி செய்தாலும், நம்மை குறை பேசக்கூடிய ஒரு கூட்டம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் அல்லவா? நம்மில் எப்படியாவது ஒரு குற்றத்தை, ஒரு குறையை கண்டுபிடித்து நம்மை அம்பலப்படுத்த வேண்டும், நம்மை கேவலப்படுத்த வேண்டும், நம்மை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பொறாமை பிடித்த ஒரு கூட்டம் நம் மத்தியில இருக்கும் அல்லவா? அதுபோல ஆண்டவர் இயேசுடைய காலத்திலும் ஒரு கூட்டம் இருந்தது. அவர்கள் ஆண்டவர் இயேசு இப்படியாக மக்களில் ஒருவராக அவர்களோடு உண்டு குடித்து உறங்கி நற்செய்தி அறிவிக்கிற பொழுது அதையே குறையாக பேசுகிறார்கள். இவர் பெரும் தீனிக்கார், இவர் உண்டு குடித்து பாவிகளுக்கெல்லாம் நண்பராய் இருக்கிறார் என்றெல்லாம் எதுவெல்லாம் இயேசுவுக்கு நேர்மறையாக இருந்ததோ அதையே அவர்கள் குறையாக சொல்லி இயேசுடைய பெயரை கெடுக்க நினைக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறர் நம்மை நோக்கி விமர்சனங்களை வைக்கிற பொழுது அந்த விமர்சனம் நமக்கு சரியானதாக இருந்தால் அதற்கு செவி கொடுத்து நம்மை நாம் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் இதுபோல நம்மை காயப்படுத்த வேண்டும், நம்மை முடக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே யாராவது விமர்சித்தால் அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் இந்த கூட்டம் எதற்காக விமர்சிக்கிறார்கள்? நம்மை முடக்க வேண்டும், நம்மை செயல்பட விடாமல் வைக்க வேண்டும் என்பதற்காகவே நம்மிடத்திலே குறை கண்டு கொண்டே இருக்கிறார்கள். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், இதே போல திருமுழுக்கு யோவான் நற்செய்தி அறிவிக்கிற பொழுது அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, அவர் ஊருக்கு வெளியே இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி அவரையும் குறை பேசினார்கள். அவருடைய வார்த்தைக்கும் இவர்கள் செவி கொடுக்கவில்லை. இதோ ஊருக்குள் வந்து மக்களோடு மக்களாயிருந்து நற்செய்தி அறிவிக்கிறார் இயேசு கிறிஸ்து, இவரையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்பது மற்றவர்களை விமர்சிப்பது, தாங்கள் மட்டுமே நல்லவர்கள் என்று சொல்லிக்கொண்டு அதிகாரத்தை பதவியை அனுபவிப்பது, இதுதான் இவர்களுடைய நோக்கம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இன்று எப்படி இருக்கிறோம்? இந்த ஒரு அதிகார கூட்டத்தை போல எதற்கெடுத்தாலும் யாரை வேண்டுமானாலும் விமர்சித்து விமர்சித்து நம்மை நியாயப்படுத்த நினைக்கக்கூடியவர்களா? அல்லது ஆண்டவர் இயேசுவை போல திருமுழுக்கு யோவானை போல விமர்சனங்களை கடந்து நற்செய்தி அறிவிப்பவர்களா? சிந்தித்து பார்ப்போம். நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருப்பாதம் அர்ப்பணிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. இன்றைய நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களிலே மற்றவர்களை தேவையில்லாமல் தீர்ப்பிட்டு இருக்கிறோம், விமர்சித்து காயப்படுத்தி அவர்கள் பெயரை கெடுக்க நினைத்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. அதுபோல தேவையில்லாத விமர்சனங்களில் நாங்கள் முடங்கி போயிருந்திருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலே நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்.
உமக்கு நாங்கள் சான்று பகர வேண்டும் என்ற மேலான எண்ணத்திலே தொடர்ந்து நன்மை செய்ய நல்ல அறிவை, ஆற்றலை, திறமையை, நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ நோய்களை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே உம்மால் கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீரே இந்த நோயாளர்களை தொட்டு குணப்படுத்தும் ஆண்டவரே. அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், சிகிச்சைகள் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ எத்தனையோ பிள்ளைகள் குடும்பங்களிலே வறுமையினால், கடன் பிரச்சனைகளினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய தொழிலை ஆசீர்வதியும். இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து உயர்த்தும். இன்னுமாக இவர்களுடைய முயற்சிகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து இவர்களை வழிநடத்துவீராக. குடி போதைக்கு அடிமையாகி இதோ குடும்பத்திலே நிம்மதியில்லாமல் கண்ணீரோடும் வேதனையோடும் எத்தனையோ குடும்பங்கள் தவித்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, இந்த குடும்பங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதி. நாங்கள் நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த குடி என்னும் தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்து இந்த பிள்ளைகள் முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களுடைய கண்ணீரை துடைக்க வாரும். இன்றே இவர்கள் மீது பரிவு கொண்டு ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், தேர்வு எழுதி வெற்றிக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ எங்கள் தேசத்திலே எந்த விதமான அசம்பாவிதங்களும் இயற்கை பெரும் சீற்றங்களும் நடக்காதபடியாய் நீரே பாதுகாத்து வழி நடத்துவீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை இன்றே அளித்த நம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.